நாடு முழுக்கவே விவசாய பெருங்குடி மக்களுக்கான அந்த நிதியை விடுவிப்பு செஞ்சிருக்காரு இல்லையா பிரதமர் திரு நரேந்திர மோடி. இங்க நம்முடைய தமிழ்நாட்டில் மட்டுமே கிட்டத்தட்ட 21.80 லட்சம் விவசாய பெருங்குடி மக்கள் இதனால பயன் பெறுகிறார்கள். கோவையில தான் இந்த நிதியை அவர் கொடுத்திருக்காரு. இதன் மூலமாக தங்களுடைய வலுவான பிரதேசங்களை மேலும் பலப்படுத்திக்கிறது பாஜகவுடைய ஒரு அஜெண்டாவா இருக்கு. சரி, இதற்கு இந்தியா கூட்டணியில குறிப்பா முதலமைச்சரும் திமுகவுடைய தலைவருமான திரு mkstalin அவருடைய பதிலடி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கோவைக்கெல்லாம் நீங்க வரீங்க, ஆனா கோயில் நகரம்னு அழைக்கப்படுகின்ற மதுரைக்கும் தென்னிந்தியாவுடைய மான்செஸ்டர் அப்படின்னு அழைக்கப்படுகின்ற கோவைக்கும் அந்த மெட்ரோ திட்டத்துக்கு போதிய அளவில் மக்கள் தொகை இல்லை அப்படின்னு நீங்க அந்த திட்டத்துக்கு நிராகரிப்பு செஞ்சிருக்கீங்க நிதியை ஒதுக்கீடு செய்ய. ஏன் இந்த பாரபட்சம்? நீங்கள் ஆளுகின்ற மாநிலங்களில் 20 லட்சத்துக்கு குறைவான மக்கள் தொகை இருக்கிறவங்களுக்கு கூட நீங்க அப்ரூவ் பண்ணியிருக்கீங்க, ஆனா தமிழ்நாட்டில் நீங்க ரிஜெக்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு தமிழ்நாட்டுக்கு எதிராகத்தான் பாஜக செயல்படுகிறது அப்படின்னு அந்த வழக்கமான அந்த எதிர் அரசியலை முன் வச்சிருக்காங்க. அடுத்தடுத்து திமுக கூட்டணி கட்சியினரும் தொடர்ந்து பாஜகவை அதிமுகவை அட்டாக் பண்றாங்க. பெரிய அளவில் வைரல் ஆகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் சத்தம் இல்லாம திரு senthil balaji முன்னாள் அமைச்சர் அவர் மூலமாக கோவையில வெற்றி கணக்கு தொடங்கணும் அப்படின்னு சில டாஸ்க்குகளையும் கொடுக்காம இல்லைங்க. குறிப்பா நவம்பர் 18ஆம் தேதி உடன்பிறப்பே வா நிகழ்ச்சியில கோவை மாவட்டத்தில் கிணத்துக்கடவு, வால்பாறை, சூலூர் இந்த 3 தொகுதிகள் நிர்வாகிகள்ட்டையும் 1 to 1 பேசியிருக்காரு. நூலிலையில சில தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு இழந்திருக்கும், அங்கெல்லாம் கூடுதல் கவனம் செலுத்துங்க அப்படின்னு ஆலோசனை கொடுத்திருக்காங்க. போன முறை மக்கள் நீதி மய்யம் தனியாக இருந்தாங்க, பெரிய அளவில் வாக்குகள் பிரித்தது தோல்விக்கான காரணமாக இருந்தது நமக்கு திமுகவுக்கு. இந்த முறை அவங்க கூட்டணியில் இருக்கிறதும் திரு கமல்ஹாசனுடைய பரப்புரையும் நிச்சயமா இந்த மாவட்டங்களில் வெற்றி வாகை சூட உதவும் அப்படின்னும் மேற்கு மண்டலத்து உடன்பிறப்புகள் நம்பிக்கையை தெரிவிச்சிருக்காங்க.